வணக்கம், this is Dr. Gomathi Gunasekaran. இப்போ எல்லாருக்குமே நிறைய பேர் இப்போ சஃபர் ஆகுற விஷயம்னு பார்த்தீங்கன்னா பேக் பெயின். ஸோ அந்த பேக் பெயின் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற நேரங்களில் சிம்பிளாக நம்ம எப்படி வந்து சரி பண்ணிக்க முடியும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேக், நம்மளுடைய ஸ்பைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நம்மளுடைய ஸ்பைன் போன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த போனும் நம்ம ஃபூட்டில் இருக்கக்கூடிய போனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அமைப்போடு இருக்கும். அதாவது காலில் பார்த்தீங்கன்னா இந்த உள்பக்கம் இருக்கக்கூடிய இந்த போன், இந்த பாதத்தில் இருக்கக்கூடிய இந்த போன் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைன் போனும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஸோ ஸ்பைனுடைய ரெஃப்ளெக்ஸ் போன் தான் இந்த போன். ஸோ இந்த இடங்கள்ல நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்கு பால் இல்லைன்னா ஏதாவது நம்ம கிட்ட அக்கு ப்ரெஷர் ரோலர் இல்லை ஏதாவது ஒரு பிளண்ட் ஆப்ஜெக்ட் அதை வச்சுட்டு நம்ம இங்கே டோல இருந்து இந்த ஃபூட் அந்த ஹீல் வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது நமக்கு இன்ஸ்டண்ட்டாக அந்த பெயின் குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி பால் இல்லாதவங்க கூட சாதாரணமாக ஒரு பேனாவோட பேக் சைட், பென்சிலோட பேக் சைட் வச்சு கூட நம்ம ரோல் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டோலேருந்து அந்த ஹீல் வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணும்போது அந்த ஸ்பைனுடைய போனை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணதுக்கு, அதில் அக்கு ப்ரெஷர் கொடுத்ததுக்கு ஈக்குவல். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இமீடியட்டாக நம்மளுடைய பேக் பெயின் வந்து குறையறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வந்து வீட்லேயே சின்ன சின்ன அக்கு ப்ரெஷர் டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நம்மளோட பேக் பெயினை குறைச்சிக்க முடியும். அதை தாண்டி இப்போ க்ரானிக்காக இருக்கும், ரொம்ப வருஷங்கள் சில பேருக்கு பெயின் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெயின் வர்றதுக்கு என்ன காரணங்கள் பார்த்தோம்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஹேபிட்ஸ், ஏதாவது ஒரு ரீசன் இருக்கலாம். எனிவே இந்த அப்பர் பேக்குன்னு சொல்லுவோம், அதாவது இந்த மேல் முதுகுல வரக்கூடிய பேக் பெயின் நிறைய பேருக்கு வந்து ஷோல்டர்ல இருக்கும். சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்ன்னுவாங்க, சர்விக்கல்ல வந்து டிஸ்க் பல்ஜ் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதர்வைஸ் வந்து ஷோல்டர் பெயின், சில நேரங்கள் அந்த ஷோல்டர் பெயின் வந்து ஃபிங்கர்ஸ் வரைக்கும் கூட அக்ரிவேட் ஆகும். ஸோ இந்த அப்பர் பேக், இந்த மேல் முதுகுல வரக்கூடிய எல்லா வலிகளுக்குமே, இந்த ஷோல்டர் பெயினுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ரூட் காஸ் நம்ம பார்க்கும்போது அந்த பெயினை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது அப்போ வலிகள் குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ரூட் காஸ் சரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பர்மனண்ட்டாக நீங்கள் அந்த பெயின்லேருந்து வெளியில் வர முடியும். ஸோ ரூட் காஸ்ன்னு பார்க்கும்போது லங்ஸ், அந்த நுரையீரல் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நுரையீரலுடைய சக்தி ஓட்ட பாதையில் எனர்ஜியில் ஏதாவது வேரியேஷன்ஸ் இருந்துச்சுன்னா, இன்பேலன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த அப்பர் பேக்கில் வந்து பெயின் தெரியும், சர்விக்கல் ரீஜனில் பெயின் தெரியும். ஸோ இந்த லங்ஸோட எனர்ஜியை நம்ம பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக தான் பர்மனண்ட்டாக நம்ம வந்து அப்பர் பேக் பெயினை சரி பண்ண முடியும். அதே மாதிரி லோ பேக் பார்த்தீங்கன்னா கீழ்முதுகு வலி. இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி எனர்ஜி, ஏன்னா கீழ்முதுகு வலி இந்த லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் சொல்லுவோம். ஸோ அது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குனிய முடியல, சாதாரணமாக திரும்பி படுத்தாலே வலிக்குதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கிட்னியோடைய எனர்ஜி ஃப்ளோ வந்து சரியான முறையில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கிட்னியோட எனர்ஜி லெவலை நம்ம சரி பண்ணணும். ஆர்கன் வைஸாக கிட்னி ஹெல்த்தியாக இருந்தாலும் அதுக்கான அந்த சக்தி ஓட்ட பாதைகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த கீழ் முதுகுல வலிகள், டிஸ்க்கு ப்ரொலாப்ஸு, டிஸ்க் பல்ஜ் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெயினை நம்ம சரி பண்ணுறதுக்கு அந்த கிட்னியோட எனர்ஜியை சரி பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி அந்த ரூட் காஸ் ஆர்கனோட எனர்ஜியை சரி பண்ணி அது மூலமாக தான் நம்ம வந்து அந்த ஸ்பைனை கரெக்ட் பண்ணி அந்த வலிகள்லேருந்து பர்மனண்ட்டாக நம்ம வெளியில் வர முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கிளினிக்கில் ஒரு 20 இயர்ஸாக நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி acupressure, acupuncture and homeopathy treatment மூலமாக நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பர்மனெண்ட்டாக ரிலீவ் ஆகி லைஃப் டைம் நல்லா இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபர்தராக இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா இதை கொடுத்துருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.